கர்நாடகாவில் போய் சொன்னார் கமலஹாசன், அந்த படத்தினுடைய ஆடியோ அந்த பாடல் வெளியீட்டு விழாவில் கன்னடம் தமிழ்ல இருந்தா வந்துச்சுன்னு. பொறுக்க முடியல கன்னடக்காரன் கொதிச்சு போன, இல்ல மன்னிப்பு கேளுன்னு. இங்க தமிழ் பற்றாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள், நாமெல்லாம் தமிழர்கள். எவனாவது கேட்டமா ஆமா தமிழ்ல இருந்தா கன்னடம் வந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லலையே. அத்தனை பேரு நமக்கு தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒண்ணு எழுதினாரு மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, நீராரும் கடல் உடுத்தான்னு. அதுல ஒரு நாலு வரி மறைக்கப்பட்டிருக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதரத்தை உதித்தெழுந்து ஒன்று பலவாகிடனும் ஆரியம் போல் வழக்கு அழிந்து ஒளிந்து சிதையா உன் சீரிழமை திறவியல்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. அதான் பாட்டு. அப்படியா இருக்கு? ஏன் சொல்லல? ஏன் பாடல? தமிழர்களாகிய நாம் ஏன் அடுத்தவனுக்கு கெட்டு போயிட்டோமே? எங்க போய் சொல்றது? வீரமும் மானமும் ஒத்தி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை என் தமிழ் சமுதாயம் உணராவிடில் தமிழ் தலை தூக்காது, தமிழர்களும் தலை தூக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம் என்பதை உணர்வோம். இயலிசை நாடகம் என்ற முத்தமிழும் முழங்குற இந்த நாடகத்துல தமிழ் இல்லை. அக்கிரமம் பேசுங்க, அசிங்கம் பேசுங்க, அதுக்கு கூட்டம் கூடுது கூடுது இல்ல?
கூடுது.
ஆபாசம்னா அதை பார்க்க ஒரு கூட்டம். நல்லதா அது? நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கிறதா? நம்ம பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்? அப்ப என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணித்தானே ஆகணும். நல்ல விஷயத்தை பார்க்க தாய்மார்களும் விரும்பல, ஆனா தந்தை தந்தைமார்களும் விரும்பல. அதையும் மீறி நான் வந்து பேசுற போது இவ்வளவு பேர் நின்று கேட்கறீங்க பாருங்க, உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கை ஆக்குகிறேன். அதுதான் மிக முக்கியம். இருந்தாலும் ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். சில பேருக்கு அஞ்சு அறிவான், சில பேருக்கு நாலு அறிவான். நான் சொல்லல, மாவு மாக்களும் ஐயறிவினவே என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு, மக்களும் விலங்கும் ஒண்ணுன்னு. சில வீட்டுகளை போய் கேட்டு பாருங்க, ஏமா உங்க வீட்டுக்காரங்க அது நாங்கிட்டு தான் தெரியும், அப்புறம் வர்றோம்.
அது எது?
அதுன்னா எது? ஆடு மாடுன்னு அர்த்தம். என் அறிவில் சிறந்த பெரியோர்களே, தமிழ் பற்றாளர்களே, சிந்தித்து பாருங்கள். ஆடு மாடு அட்டை அரணை பாம்பு பல்லி ஒட்டகம் ஓன அத்தனை இப்படி வளருது. மனிதன் ஒருவனைத்தான் மேல் நோக்கி வளர வைத்தான் இறைவன். அதனாலதான் நமது மொழியான தமிழ் மொழி அதற்கு உயர்திணைன்னு பேர் வச்சுச்சு. உயர்திணை, உயர்வுன்னு சொன்னா எதிர்ப்பதை என்ன சொல்லணும்? தாழ்வுன்னு சொல்லியிருக்கணும், சொல்லல. ஏன்? உயர் குணமேவிய தமிழன் மாண்பு, உயர்வு குணமேவிய தமிழனுடைய மாண்பு ஓரறிவு குறைஞ்ச மிருகத்தை கூட தாழ்வுன்னு சொல்லாம அக்தினேன்னு பேர் வச்சானே, அதையாவது உணர வேண்டாமா? உலக நாடுகள் எல்லாம் தமிழை போற்றுதே. பாகற்காய்க்கு பாகற்காய்னு பேர் வச்சான் தமிழன். அது கசக்கும், கசக்கிற காய கசப்பு காயின்னு பேர் வைக்கல, பாகற்காயின்னு பேர் வச்சான். வெள்ளைக்காரன் கடிச்சு பாக்குறான், கசந்துச்சு. கசந்த காய்க்கு வெள்ளைக்காரன் அப்படியே பேர் வச்சான் கசப்பு காய், ஆங்கிலத்துல பிட்டர் காடுன்னு. ஆனா தமிழன் பாகற்காயின்னு பேர் வச்ச மாண்பு புரியுதா? ஏன், என்ன காரணம்? பாகற்காய்னா பாகுன்னா இனிப்பு, அற்றதுனா இல்ல, அது இனிக்காது கசக்கும்னு சொல்லாமல் சொல்லி வைத்த உயர்ந்த சமூகம் இன்றிருக்கும் நிலை என்னையா? என்ன காரணம்? ஏன் இப்படி ஆனோம்? உலகமெல்லாம் நம்ம கிட்ட கையேந்துச்சு. இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாத்தையும் இவன் கையேந்திர அளவுக்கு ஆளாக்கியது யாரு காரணம் என்பதை உணருங்கள். உணராவிடில் நாளைய தலைமுறை வாழ்வது மிக கடினம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இயற்கை என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அஞ்சு நமக்கு நிறைய உதவு உறுத்திக்கிட்டே இருக்கு, அறிவு கொடுத்துக்கிட்டே இருக்கு. தெரியுமா? ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால ரஷ்யாவுல நிலநடுக்கம், எவ்வளவு பெரிய ஆபத்து. போன வருஷம் வயல்நாட்டுல நிலநடுக்கம்.
கேரளாவுல. இப்ப உத்தரகாசி, உத்தரகாண்ட் மாநிலத்துல உத்தரகாசியில பெருவெடிப்புன்னு பேரு. பெருவெடிப்புன்னா என்னன்னு தெரியுமா? ஒரு குடத்தை உடைச்சு விட்டா எப்படி தண்ணி கொட்டுமோ அது போல மேகத்தை கிழித்து கொண்டு கொட்டியது மழை. எத்தனை வீடுகள் நாசமாகி போனது. தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு ரொம்ப நேரம் ஆகும் நினைக்கிறீங்களா? ஏதோ ஒரு புண்ணியம் நம்மளை தற்காத்து கொண்டே இருக்கிறது. அதையும் மீறி பெரிய பெரிய ஆபத்தை சந்திக்காமல் அதற்கான நல்ல எண்ணத்தோடு நல்லதை விதைக்கணும். மாட்டு வண்டியும் மனித உடம்பு ஒண்ணு, மாட்டு வண்டியும் மனித உடம்பு ஒண்ணு, வேற ஒண்ணு பெரிய அதிசயமெல்லாம் இல்லை. மாட்டுக்கு அறிவு இருக்கு, மாட்டு வண்டிக்கு அறிவு இல்லை. அறிவில்லாத மாட்டு வண்டி அறிவுள்ள மாடோடு சேராது. அறிவுள்ள மாடு அறிவில்லாத மாட்டு வண்டியோடும் சேராது. மாட்டுக்கும் வண்டிக்கும் உரிமையாளரான ஒருத்தர் உடையவர் இருப்பார். அவர் தான் மாட்டையும் வண்டியும் பூட்டணும். பூட்டியாச்சுங்கிறதுக்காக மாடு ஏன் ஜவரியத்துக்கு போவேன்னு சொல்ல முடியாது, வண்டி வர முடியாதுன்னு தடுக்க முடியாது. அந்த உடையவரான உரிமையாளர் தான் மாட்டு வண்டியை ஓட்டணும். எவ்வளவு தூரம் ஓட்டணும், எங்க ஓட்டணும், எப்ப அவுக்கணுங்கிற கணக்கு எப்படி உரிமையாளரிடத்துல இருக்கோ அதுபோல இந்த உடம்பு. இந்த உடம்புக்கு அறிவில்லை, உள்ளே ஓடக்கூடிய மூச்சுங்கிற ஆத்மாவுக்கு அறிவு இருக்கு. அறிவில்லாத உடம்புல அறிவுள்ள ஆத்மாவை பூட்டி ஓட்டுகிறான் இறைவன் என்ற பரமாத்மா. எங்க ஓட்டணும், எப்ப ஓட்டணும், எங்கன்னு அவுக்கணுங்கிற கணக்கு அவன் கையில. அதை மறக்காமல் வாழ்ந்து விட்டால் வாழ்க்கை சிறக்கும் என்பதை உணர்வோம். அதுதான் வாழ்க்கையின் தத்துவம்.